அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 6/12/2024 கார்த்திகை மாதத்தின் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சஷ்டி. காலை 11:14 பிறகுதான் சஷ்டி திதியானது ஆரம்பமாகுது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா ஐப்பசியில் வழிபட முடியாதவர்கள் கூட இந்த நாளில் வழிபட்ட பலன் உடனடியாக கிடைக்கும். ஐப்பசியில் என்னால் சஷ்டி விரதம் இருக்க முடியலைங்க, அன்றைய நாளில் மாதவிலக்கு காரணமாக இருக்க முடியல, இல்லை நான் வெளியூரில் இருந்தேன், சூழ்நிலை நிமித்தமாக இருக்க முடியலங்கிறவங்க இந்த ஒரு நாள் விரதம் இருந்து முருகனை மனதார வழிபட்டீங்க அப்படின்னா 6 நாள் விரதம் இருந்து வழிபட்ட பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சரவண பவ எனும் இந்த மந்திரத்தை முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து முருகனுக்கு செவ்வரளி மலர் சாற்றி துவரம் பருப்பை தட்டில் பரப்பி ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போடுங்க. இல்லை அப்படின்னா தட்டில் வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்க. பிரசாதமாக தேனும் தினைமாவும் அல்லது பஞ்சாமிர்தம் அல்லது செவ்வாழைப்பழம் அல்லது பழங்கள், எல்லா பழங்களும் கலந்த கலவையாக வைக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் வாழைப்பழம் இருந்துச்சு, 2 திராட்சை பழம் இருந்துச்சு, வைக்கலாமான்னா வைக்கலாம். உலர் பழங்கள் வைக்கலாம், பால் வைக்கலாம். இனிப்பான தித்திக்கக்கூடிய பொருட்கள் எது இருந்தாலும் அதை பிரசாதமாக வைத்து இந்த மந்திரத்தை பூஜையில் அமர்ந்து குறைந்தது 111 முறை சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த வீடு யோகம் உண்டாக, நான் வாடகை வீட்டிலே இருக்கிறேங்க, சொந்த வீடு யோகமே எனக்கு வரலை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் தவறாமல் துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த துவரையை பசுவிற்கு தானமாக கொடுங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு சொந்த வீடு யோகம் உண்டாகும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.